Defence job ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு லட்சம் சம்பளத்துடன் அட்டகாசமான வேலை. யூபிஎஸ்சி நிறுவனம் சிடிஎஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்வுக்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் பாதுகாப்பு துறைகளில் மொத்தம் நானூற்றி ஐம்பத்தோரு அதிகாரி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. பட்டப்படிப்பு முடித்த தகுதியான விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். Union Public Service Commission U P S C நிறுவனம் Combined Defence Service Exam C D S இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தேர்வு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் மூலம் இந்திய ராணுவம், கடற்படை, வான்படை மற்றும் ஓடிஏ போன்ற பாதுகாப்பு துறைகளில் மொத்தம் நானூற்றி ஐம்பத்தி ஒரு அதிகாரி பதவிகள் நிரப்பப்படுகிறது. நாடு முழுவதும் பணியிடங்கள் வழங்கப்படுவதால் தேசிய பாதுகாப்பு துறையில் சேர விரும்புபவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஆன்லைன் விண்ணப்பம் முப்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை மட்டுமே திறந்திருக்கும். இந்த தேர்வின் மூலம் இந்தியன் மிலிட்டரி அகாடமி டேராடூனில் நூறு இடங்கள், இந்தியன் நேவல் அகாடமி எசிமலாவில் இருபத்தாறு இடங்கள், ஏர்ஃபோர்ஸ் அகாடமி ஹைதராபாத்தில் முப்பத்தி ரெண்டு இடங்கள், சென்னை ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமி ஆண்கள் பிரிவில் இரநூத்தி எழுபத்தஞ்சு இடங்கள் மற்றும் ஓடிஏ பெண்கள் பிரிவில் பதினெட்டு இடங்கள் என மொத்தம் நானூற்றி ஐம்பத்தோரு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. பாதுகாப்புத் துறையின் ஒவ்வொரு அகாடமியும் தனித்தனி பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்புகள் வழங்குவதால் விண்ணப்பதாரர்கள் தங்களின் கல்வித் தகுதி மற்றும் விருப்பத்திற்கேற்ப தேர்வு செய்யலாம். விண்ணப்பிக்க விரும்புவோர் குறைந்தபட்சமாக பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். ஐஎம்ஏ மற்றும் ஓடிஏக்கு ஏதேனும் ஒரு துறையில் பட்டம் பெற்றவர்களுக்கும் தகுதி உண்டு. ஐஎன்ஏவில் சேர விரும்புவோர் பிஇ பிடெக் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ஏஎஃப்ஏக்கு விண்ணப்பிக்க பட்டப்படிப்பு இடைநிலை கட்டத்தில் பிசிக்ஸ் மற்றும் மேத்தமெட்டிக்ஸ் படித்திருக்க வேண்டும் அல்லது பிஇ பிடெக் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு அகாடமிக்கும் தனித்தனி கல்வித் தகுதிகள் நிரப்பப்பட உள்ளது. ஐஎம்ஏ மற்றும் ஐஎன்ஏக்கு ஒன்று இரண்டாயிரத்தி மூன்று முதல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி எட்டு வரை பிறந்த திருமணமாகாத ஆண்கள் விண்ணப்பிக்கலாம். ஏஎஃப்ஏக்கு இருபது முதல் இருபத்தாறு வயதுக்குள்ளவர்கள் மட்டும் தகுதியானவர்கள். ஓடிஏக்கு ஆண்கள் பிரிவு வயது வரம்பு இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி ரெண்டு முதல் ஒன்று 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 இரண்டாயிரத்தி எட்டு வரை பிறந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஓடிஏக்கு பெண்கள் பிரிவுக்கான விண்ணப்பதாரர்கள் திருமணமாகாத பெண்கள், குழந்தையில்லாத விதவை அல்லது குழந்தையில்லாத விவாகரத்து பெற்ற பெண்கள் ஆகியோர் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி ரெண்டு முதல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி எட்டு வரை பிறந்திருக்க வேண்டும். வயது வரம்பு முழுமையான ஆட்சேர்ப்பு தகுதிக்கு முக்கியமானது என்பதால் விண்ணப்பதாரர்கள் தங்கள் டேட் ஆஃப் பர்த்தை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். பாதுகாப்புத் துறையில் அதிகாரி பதவியில் சேரும் அனைவருக்கும் ஆரம்ப நிலை சம்பளம் லெவல் ஒன் ஐம்பத்தாறாயிரத்தி நூறு முதல் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரை வழங்கப்படும். இதற்கு கூடுதலாக ஹெச்ஆர்ஏ, மருத்துவ செலவுகள், போக்குவரத்து அலவன்ஸ், பதவி உயர்வு அடிப்படையிலான சம்பள உயர்வு போன்ற பல நலன்களும் உண்டு. பொருளாதார ரீதியாகவும் சேவை மரியாதை ரீதியாகவும் இது ஒரு சிறந்த வேலைவாய்ப்பு. யூபிஎஸ்சி சிடிஎஸ்சி தேர்வு இரண்டு கட்டங்களாக நடைபெறும். முதலில் எழுத்துத் தேர்வு, பின்னர் எஸ்எஸ்பி வழியாக இன்டெலிஜென்ஸ் அண்ட் பர்சனாலிட்டி டெஸ்ட் நடைபெறும். தேர்வு மையங்கள் தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, வேலூர் ஆகிய நகரங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எழுத்துத் தேர்வில் தகுதி பெற்றவர்கள் மட்டுமே எஸ்எஸ்பி நேர்காணலுக்கு அனுமதிக்கப்படுவர். விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினர் மற்றும் பிற பிரிவினருக்கு நூறு ரூபாய் ஆகும். எஸ்சி அல்லது எஸ்டி மற்றும் அனைத்து பெண்கள் விண்ணப்பதாரர்களுக்கு கட்டணமில்லை. கட்டணம் ஆன்லைன் நெட் பேங்கிங், டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு வழியாக செலுத்த முடியும். விண்ணப்பிக்க U P S C dot G O V dot in என்ற இணையதளம் சென்று சிடிஎஸ் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்வு லிங்கை தேர்வு செய்ய வேண்டும். அங்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை நிரப்பி தேவையான ஆவணங்களை அப்லோடு செய்து கட்டணம் செலுத்தி சப்மிட் செய்ய வேண்டும். விண்ணப்பம் சரியாக அனுப்பப்பட்டதா என்பதை உறுதி செய்ய அக்னாலஜ்மெண்ட் காப்பியை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எழுத்துத் தேர்வு தேதி பன்னிரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தாறு.